வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அவர்கள் எழுதிய சாதாரண மனிதன், அத்தியாயம் 20. ஒரே கணத்தில் மின்னல் வேகத்தில் எண்ணங்கள் சில அவள் மூளையில் பளிச்சிட்டன. அத்தை ஜெகதாவுக்கு இரத்த அழுத்த நோய். ஏற்கனவே பல துன்ப அனுபவங்களில் அடிபட்டு நொறுங்கி விட்டிருப்பவள். அன்று நடந்த சங்கதியை சொல்லி அவளுக்கு அதிர்ச்சி தருவதா? குமரேசன் அத்தானின் சூழ்ச்சியாக இருந்தால் அவரை சூழ்ச்சியாலேயே முறியடிக்க வேண்டும். வீணாக அவள் மனத்தை புண்படுத்திவிட்டிருக்கும் தலைவிக்கு சந்தியா லேசுப்பட்டவள் இல்லை என்பதை உணர செய்ய வேண்டும். கோழையாக பயந்து கொண்டு வேலையை ராஜினாமா செய்துவிடக்கூடாது. ஆத்திரத்தில் புரண்டு எழுந்த எண்ணங்கள் அவளை உலுக்கவே அத்தை ஜெகதா மென்மையாக அவள் தோளை தொட்டு முகத்தை நிமிர்த்தி கண்களில் வழிந்த நீரை தன் முந்தானியால் துடைத்துவிட்டு, என்னம்மா என்கிட்ட சொல்லு, என்ன நடந்தது என்று அன்பாக விசாரித்த போது அவள் சற்றென்று அழுகையை நிறுத்தி கொண்டாள். உங்களுக்கு என்னை பற்றி நல்லாவே தெரியும். பொறுப்புகளை தாங்க முடியலன்னா ஒரு மூச்சு அழுது தொலைப்பேன். அழுதுட்டா பொறுப்புகள் நம்மை விட்டு ஓடிவிடுமா சந்தியா? முறவளித்தபடி அத்தை அவள் முதுகை தடவினாள். கலைந்து புரண்டு நெற்றி மீது பரவி கிடந்த முடியை ஒதுக்கிவிட்டாள். கொஞ்சம் வாமா, பகல் வேலை நீ சரியா சாப்பிட்ருக்க மாட்டே. உனக்கு பிடிக்காத மைதா மாவு தோசையை கட்டி கொடுத்தப்பவே நினைச்சேன் என்றாள். உண்மையும் அதுவே. தலைவியிடம் பேசிவிட்டு வந்த பின்னர் அன்று பகல் அவள் சாப்பிடவில்லை. பள்ளிக்கூட பியூனிடம் தோசை பொட்டலத்தை டப்பாவில் நின்று எடுத்து கொடுத்து சாப்பிட சொல்லி உபசரித்து விட்டிருந்தாள். இத்தனை பழி சொற்களை ஏற்று வாழ்க்கையில் தன்னந்தனியே எல்லாவற்றுக்கும் எதிர்நீச்சல் போட வேண்டியிருக்கிறதே என்று அவளுக்கு தன் மீதே பெரும் கசப்பு. அதற்கு தண்டனை போல் பகல் உணவை ஒதுக்கிவிட்டு பட்டினியாக இருந்துவிட்டாள் அன்று. மாலை பொழுது பஸ் பிடிக்க வேகமாக நடந்தபோது ஒரு கல் இடறி கட்டையுரல் நகமே பெயர்ந்து கொண்டு அந்த வழியில் துடித்து போனாள். அந்த வேதனை வேறு. பசிக்கலை, அதனாலே பகல் டிஃபனை சாப்பிடலை. ஆனால் நீங்கள் அன்பா கட்டி கொடுத்ததை நான் தூக்கி எறிஞ்சிடலை. பள்ளி கொடுத்து பியூனுக்கு சாப்பிட கொடுத்துட்டேன். பாவம் பிள்ளை குட்டிக்காரன் சாப்பிட்டுட்டு போகட்டும். நீ எழுந்திரு, சீக்கிரம் குளிச்சுட்டு வா. அத்தை உசுப்பினாள். இன்னைக்கு பள்ளிக்கூடத்தில் ரொம்ப வேலை, உசிரே பாதி போயிட்டது. தலைவிக்கு எத்தனை நல்லா நல்லா வேலை செய்தாலும் திருப்தியே கிடையாது. சில பேர் அப்படித்தான். உன் அக்கா சூர்யாவை எடுத்துக்கோ. நாம் இங்கிருந்து எத்தனை சாமான் கட்டி கொடுத்து அனுப்புகிறோம். எப்போவாவது ஒரு நல்ல வார்த்தை சொல்லியிருப்பாளா? இனாமா கிடைச்ச பொருள் என்று மதிப்பு கூட கிடையாது. 1000 குறைகள். கத்திரிக்காய் ஒரே சொத்தை, வெண்டைக்காய் ஒரே முற்றல், தக்காளி ஒரே அழுகல். இப்படி கொஞ்சம் கூட திருப்தி இல்லாமல் தொண தொணப்பாள். உன் பள்ளி கொடுத்து தலைவி உன் அக்காளை போல ஒரு திருப்தி இல்லாத பிறவி போல் இருக்கு. இவர்களையெல்லாம் நாம் திருத்தவே முடியாது. உன் பாட்டிலே உன் வேலைகளை செய்துக்கிட்டு போ. யார் பேச்சையும் காதில் போட்டுக்காதே. எழுந்திருமா, காப்பி கொண்டு வரேன். உள்ளே சென்றாள். காஃபியுடன் அத்தை ஜெகதா திரும்பிய போது சந்தியா முற்றத்து கொரட்டில் உட்கார்ந்தபடி வலது கால் கட்டை விரல் மீது பஞ்சை மருந்தில் தொட்டு தடவி கொண்டிருப்பதை கண்டாள். என்ன ஆச்சு? கட்டை விரலில் காயம் பட்டிருக்கே, இது எப்போ ஏற்பட்டது? இந்நேரம் வரை இதை பற்றி என்கிட்ட எதுவுமே சொல்லலையே. பதற்றமாக கேட்டபடி காஃபி டம்ளரை அருகில் வைத்துவிட்டு தூண் ஓரம் உட்கார்ந்து விட்டாள் அத்தை ஜெகதா. வழியிலே ஒரு சிறு கல் இடறி கால் நகம் சித்த பேர்ந்துக்கிட்டு லேசா ரத்தம் வந்துட்டுது. விண் வெண்ணென்று வலிச்சு தொலைச்சிருக்குதுமே. அனுதாபத்துடன் அருகே நெருங்கி காலை மெல்ல தொட்டு பார்த்தாள் ஜெகதா. ஏமா பார்த்து நடக்கக்கூடாதா? அப்படி என்ன அவசரம்? ஒரு பஸ் போனால் அடுத்ததை பிடிச்சி வீட்டுக்கு வர்றது. வீட்டை கவனிச்சிக்க நான் ஒருத்தி இருக்கும்போது ஏன் உனக்கு விசாரம்? பரிவுடன் கேட்டாள். இதே மாதிரி முன்னொரு தடவை காலில் கல்லிடறி காயம் பட்டதே, நினைவிருக்கா அத்தை? கேட்டுவிட்டு மருந்து புட்டியை மூடிவிட்டு புன்முறுவலித்தாள் சந்தியா. அத்தை ஜெகதாவுக்கு அந்த நிகழ்ச்சி நன்றாகவே நினைவிருந்தது. அவள் அண்ணன் இறந்த பின் நடந்த அந்த காரியங்களுக்காக நெருங்கிய உறவினர்கள் குடும்பத்துடன் வந்து கூடிவிட்டிருந்தனர். வீடு கொள்ளாத கூட்டத்தையும் செலவையும் சமாளிக்க முடியாமல் தவித்த சந்தியா பொறுமை குறைந்தவளாக அத்தையை தன் விழிகளால் பன்முறை சுட்டாள். காரியங்களுக்காக வந்திருந்தவர்களின் குழந்தைகளில் சில வால் பிள்ளைகள் தோட்டத்துக்குள் புகுந்து மாப்பிஞ்சுகளையும் மாதுளம் பிஞ்சுகளையும் வேட்டையாடத் தொடங்கிவிட்டனர். செடி கொடிகளை மிதித்து கொண்டு கூச்சல் போட்டு குமாலம் அடித்த அந்த குழந்தைகளை அடக்க கோபத்துடன் சந்தியா தோட்டத்துக்கே அவசரமாக ஓடிய போது கிணற்று மேடை அருகே ஒரு கல் தடுக்கி கட்டை விரலில் காயம் செய்து கொண்டிருந்தாள். கால் விரலை பிடித்து அழுத்தி கொண்டு வலி தாளாது வேதனையுடன் உட்கார்ந்திருந்தவளை பார்த்து குமரேசனத்தான் என்ன சொன்னார்? அந்த நினைவு வந்ததும் அவளுக்கு கோபம் கலந்த ஒரு சிரிப்பு வந்துவிட்டது. குமரேசனை நினைத்து கோபப்படுவதில் அர்த்தமில்லை. சிரிச்சுதான் வயிற்றெரிச்சலை தீர்த்துக்கணும். அவன் அப்படி ஒரு பிறவி. வலியாலே ஒரு பொண்ணு துடிச்சிட்டு இருக்கிறாளேன்னு இரக்கமில்லாமல் அவன் அன்னைக்கு கிண்டலா பேசினது நல்லாவே நினைவில் இருக்கு. உன்னை போல அவசரக்காரிகளுக்கு கடவுள் காலில் கண் வச்சிருக்கணும் அப்படின்னுட்டு கை கொட்டி சிரிச்சான் ராட்சசன். அது ஏன் இப்போ நினைப்பு கூட்டுற? நான் கொஞ்சம் மருந்து தடவி விடவா? துளி சுண்ணாம்பை எடுத்து நகை கண் மேலே வச்சா சீக்கிரம் காயம் ஆறிடும். அடாடா, உன்கிட்டே நான் வைத்தியம் சொல்லி சாத்தியப்படுமா? ஒரு வைத்தியனையே உன் உள்ளங்கை பிடியிலே. அத்தை சொல்லி முடிக்கும் முன் சந்தியா, அத்தை போதும் செல்லமாக சினுங்கிக் கொண்டு காஃபி டம்ளரை கையில் எடுத்தாள். ஒரே வாயாக அதை குடித்து முடித்துவிட்டு குளியலறைக்கு ஓடிவிட்டாள். இரவு உணவுக்கு பின் பாயை கூடத்து தரை மீது விரித்து போட்டு தலையணைகளை கொண்டு வைத்தாள் சந்தியா. வெற்றிலையை மென்றபடி தன் கூந்தலை அவிழ்த்து தட்டி முடிந்து கொண்ட அத்தை அதன் மீது மெல்ல அமர்ந்து கொண்டாள்.
அத்தை அதன் மீது அமர்ந்து கொண்டாள். நாள் முழுவதும் செய்த வேலையின் அலுப்பு. எப்போ தலையை சாய்ப்போம் என்றிருந்தது அவளுக்கு. வாயிற்புறம் பின்பக்கமும் சாத்தியிருந்த கதவுகளின் தாழ்பால் சரியாக போடப்பட்டுள்ளனவா என்று சோதித்துவிட்டு சாம்சனுக்கு பேசினில் தண்ணீரை வைத்துவிட்டு கீழ் தாழ்வார்த்து ஜன்னல் ஓரமாக கட்டியிருந்த கன்றுக்குட்டியை தடவி கொடுத்து கொஞ்சிவிட்டு குழல் விளக்கை அணைத்துவிட்டு விடு விளக்கை ஏற்றிய பின் நிதானமாக அருகே வந்து பாயின் மீது உட்கார்ந்து கொண்டாள். பகல் டிஃபன் உனக்கு பிடிக்காதது, சாப்பிட தோணலை, போகட்டும். இப்போ ராத்திரிக்கு உனக்கு பிடிச்சதை தானே சமைச்சிருந்தேன். தட்டில் போட்டதை குறிச்சே, ஏன் நல்லாவே சாப்பிடலை? அத்தை அன்போடு அதட்டினாள். பசிக்கல அத்தை, முணுமுணுத்தாள் சந்தியா. வயசு பொண்ணு, வேலை செய்துட்டு வர பசிக்கலைன்னா உடம்புக்கு ஏதாச்சும் கோளாறு ஏற்பட்டிருக்கணும். உடம்புக்கு ஒரு கேடும் இல்லை அத்தை. புரியறது, உன் மனத்திலே தான் ஒரு குழப்பம், ஒரு கோபம். சந்தியா, எனக்கு நீ காது குத்த வேண்டாம். உன்னை சின்ன பிள்ளையிலிருந்து மடியிலே போட்டுக்கிட்டு தாய் போல வளர்த்தவன் நான். உன் மனம் எதுக்கு இப்படியெல்லாம் குழம்பும்? உனக்கு எதற்கெல்லாம் கோபம் வரும்? எதெல்லாம் உனக்கு பிடிக்காதுன்னு உன்னை பற்றி சகலமும் அணு அணுவாக புரிஞ்சு வச்சு கொண்டிருக்கிறவன் நான். சரியான பைத்தியக்கார பொண்ணு நீ. டாக்டர் கிரிதரன் எழுதின கடிதத்தில் உன்னை தனிப்பட விசாரித்து எழுதினாலே தானே உனக்கு இந்த மனத்தாங்கல், துக்கம், எரிச்சல் எல்லாம். போங்க அத்தை, சினுங்கியபடி செல்லமாக தன் தலையை அத்தையின் தொடை மீது சாய்த்து கொண்டு படுத்துவிட்டாள் சந்தியா. அவள் நெஞ்சம் உணர்ச்சி வசத்தில் படபடத்தது. உன் மாமன், அதான் என் கணவர் இருந்தாரே, அவர் கூட இப்படித்தான். ஊர் வழிக்கு போனா உடனடியாக கழுதாசி போட்டுடுவார். ஆனால் கிழக்கே நின்னேன், மேற்கே பார்த்தேன் அப்படின்னு உப்பு சப்பில்லாத விஷயங்களை எழுதி குவிச்சிருப்பார். ஒரு வார்த்தை, ஜெகதா நீ எப்படி இருக்க, உன்னை பிரிஞ்சு இவ்வளோ தூரம் வந்திருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு ஏதாச்சும் மனசுக்கு இதமா எழுதுவாரா? ம், எழுத தெரியாது. அதனாலே அவருக்கு என் பேரிலே அன்பில்லைன்னு அர்த்தமில்லை. சில ஆண் பிள்ளைகளுக்கு மனதில் இருக்கிறதை வார்த்தைகளால் கொட்டி எழுத தெரியாது, செய்கையில்தான் அன்பை காட்ட தெரியும். இப்போ என்ன சொல்ல இப்படி சுற்றி வளைக்கிறீங்க அத்தை? உண்மையை சொன்னால் பாவம் அந்த பிள்ளை ஏதோ முக்கிய காரியமாக பம்பாய் போயிருக்கான், தான் ஊரிலே இல்லை என்பதை கரும சிறுத்தையாக உனக்கு கடிதம் எழுதி தெரிவிப்பானேன். உன் மேலே கொள்ளை ஆசை இல்லாட்டா எதுக்காக அவன் தெரிவிக்கணும்? கடிதத்திலே மனதில் இருப்பதே அபட்டமா எழுத கூச்சம். அவனுக்கு உன்னை பிடிக்காட்டி இந்த வீட்டுக்கு ஏன் அடிக்கடி ஏதாவது சாக்கு சொல்லிக்கிட்டு வரணும்? உன்னை காரில் ஏற்றிக்கிட்டு பத்திரமா வீட்டிலே கொண்டு வந்து சேர்க்கணும். அவனுக்கு என்ன தலையெழுத்து? ஒரு சமயம் உங்களை பார்க்க வந்திருக்கலாம்.
ஆமாம், இன்னும் 10 வயசு கழிச்சு இந்த கிழ அத்தையை அவன் பார்க்க வந்ததா கூட சொல்லுவ. நீ நீ ரொம்ப இடுக்கு பிடிச்சவ. அதனால்தான் குமரேசன் அத்தான் உன்னை கரிச்சு கொட்டுறான். உனக்கு நல்லா தெரியும். உன் நெஞ்சை தொட்டு பார்த்துட்டு பேசு. கிரிதரன் நான் செய்கிற குழாய் போட்டு சாப்பிடுவா இங்கே வந்துட்டு போயிட்டு இருக்கான். செல்லமாக அவளது கன்னத்தை மெல்ல கிள்ளினாள் ஜெகதா. போங்கத்தை சினுங்கியபடி அவளது மடியில் தலையை அழுத்தி கொண்டு கரங்களால் இடுப்பை சுற்றி அணைத்து கொண்டாள். நான் ஏன் போறேன்? உங்கள் கல்யாணம் முடிஞ்சு என் அண்ணன் பேரனையோ பேத்தியையோ மடியிலே வச்சுக்கிட்டு கொஞ்சம் வரை உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். விடு, எழுந்து சித்த விசிறிய போடு, படுக்க விடுடி மகராசி, தூக்கம் கண்ணை சுழற்றது என்று மெல்ல அணைப்பிலிருந்து தன்னை விடுவித்து கொண்டு சிரித்தபடி ஜெகதா தலையணை மீது சாய்ந்தாள். மின் விசிறியை சுழலிவிட்டு தானும் அவள் அருகே சற்று ஒதுங்கி படுத்து கொண்டாள். அவளது நினைவும் கற்பனைகளும் கிரிதரனை சுற்றி சுழலத் தொடங்கின. அத்தியாயம் 21. அந்த வாரம் முழுவதும் சந்தியாவுக்கு பள்ளிக்கூடத்தில் அதிகப்படியான வேலை. லீவ் எடுத்துக்கொண்டு சென்று விட்டிருந்த ஒரு ஆசிரியரின் பொறுப்பை அவள் மற்றும் சில ஆசிரியர்களுடன் பகிர்ந்து கொள்ள நேரிட்டது. ஆனால் வேண்டுமென்றே தலைவி திட்டமிட்டது போல் அவள் பங்கு வேலை கொஞ்சம் அதிகமாகவே தான் இருந்தது. ஓய்வு நேரத்தின் போது ஆசிரியர்களின் அறையில் உட்கார்ந்து முடிக்க முடியாது. தினமும் அவள் மாணவிகளின் நோட்டு புத்தக கட்டை வீட்டுக்கு கொண்டு வந்தாள். இரவு வெகு நேரம் உட்கார்ந்து அவைகளை திருத்தி முடிக்க வேண்டியிருந்தது. தலைவி தான் சொன்னதை நிரூபிப்பது போல் இடைஞ்சல் கொடுக்க துவங்கிவிட்டிருந்தாள். ஒவ்வொரு நாளும் நோட்டு புத்தக கட்டு அவள் பங்குக்கு அதிகரித்து கொண்டு போயின. மறுக்க முடியாத வேலை. மற்றவர்கள் முணுமுணுக்காது செய்யும்போது நீ ஏன் தயங்குகிறாய்? தலைவி எல்லார் முன்னிலையிலும் அவளை சோம்பேறி போலாக்கி அவமானப்படுத்துவாள். முடிந்தவரை சுமைக்கிறேன், என்ன செய்கிறது? தன்னையே சமாதானப்படுத்தி கொண்டு பொறுமையுடன் அதிகப்படி வேலையை செவனே கவனித்தாள். அந்த வார இறுதியில் அவள் தூக்க மாட்டாத அளவு நோட்டு புத்தகங்களுடன் தான் வீடு திரும்பி இருந்தாள். இரவு வெகு நேரம் உட்கார்ந்தும் அவளால் அவைகளை திருத்தி முடிக்க இயலவில்லை. சனிக்கிழமை காலை தோட்ட வேலை வேறு உள்ளதே என்கிற நினைப்பில் விடியற்காலையிலே எழுந்து குளித்துவிட்டு வெறும் காஃபியுடன் நோட்டு புத்தக கட்டுகளை கவனிக்க உட்கார்ந்தவள் நிமிரவே இல்லை. வெகு நேரத்துக்கு பின்னர் கடைசி நோட்டு புத்தகத்தையும் பார்த்து முடித்து பிடரியை தடவியபடி நிமிர்ந்தாள். மாரப்பன் தோட்டத்துக்குள் நுழைவதை கவனித்து விட்டாள். சாம்சனின் உற்சாகமான குரைப்பில் வீடு அதிர்ந்தது. அத்தை ஜெகதா சமையல் அறையிலிருந்து எட்டி பார்த்தாள். இன்னைக்கு வேணும்னா நான் தோட்ட வேலையை கவனிக்கிறேன். நீ ராத்திரி ரொம்ப நேரம் கண் விழிச்சு புத்தகங்களை திருத்திக்கிட்டு இருந்த பாவம், அனுதாபத்துடன் கேட்டாள். நான் தூங்கி போனானா இல்லையான்னு அடிக்கடியே தலையை தூக்கி பார்த்துக்கிட்டு நீங்களும் ரொம்ப நேரம் முழிச்சுக்கிட்டு இருந்தீங்க. வயதில் சின்னவள் நான், என்னாலே சமாளிக்க முடியும். நீங்கள் அடுக்கலையே கவனிச்சிக்கோங்க, நான் தோட்டத்தை கவனிச்சுக்கிறேன். சிரித்தபடி அவள் எழுந்தாள். அதற்குள் மாரப்பன் உள்ளே வந்து தாழ்வாரத்தில் தூண் ஓரமாக பணிவுடன் நின்றான். அவன் கையில் ஒரு பழுப்பு காகித உரை இருந்தது. என்னப்பா இது? உன் குழந்தை எழுதின கட்டுரையா? பெரிய நோட்டு புத்தகம் போல இருக்கே. நான் சரி பார்த்து தரணும்னு கேட்டுக்கொண்டு வந்தியா? இப்போ தான் ஒரு போர் முடிச்சேன். குடு, சரி பார்க்கிறேன். மெல்லியதாக முறுவலித்தபடி கையை நீட்டினாள். இல்லைங்க, வேலை முடிஞ்சதும் கடை தெரு சுப்பிரமணிக்கிட்டே கொடுத்து கண்ணாடி போடணும். காலையில் கொண்டு வர சொன்னான். தோட்டத்தில் வச்சா அழுக்காகிடுமேன்னு இங்கே வச்சுட்டு போக நினைச்சேன். தயக்கமாக தலையை சொரிந்தான் மாரப்பன். மேஜை மேலே வச்சிடுறேன், வேலை முடிஞ்சதும் எடுத்துக்கிறேன். ஐயா தான் கொடுத்தார். கண்ணாடி போட்டு கிளினிக்கிலே மாட்டி வைன்னு உத்தரவு கொடுத்திருக்கிறார். அறையிலே நல்லா நடுபாகத்திலே சுவரிலே ஆணி கூட அடித்து தயாராக்கிட்டேன். நான் பார்க்கலாமா? வேடிக்கையாக கேட்டபடி உரையில் இருந்த போட்டோவை அவள் உருவி எடுத்தாள். அட்டையில் ஒட்டி கண்ணாடி போட தயாராக இருந்த பெரிய புகைப்படம் அது. ஆஸ்பத்திரி கோட் அலங்காரத்தில் பைகளில் ஸ்டெத்தஸ்கோப் தெரிய வரிசையாக 3 வைத்தியர்கள் நின்று கொண்டிருந்தனர். படத்தில் அதன் கீழ் காணப்பட்ட நர்மதா நர்சிங் ஹோமில் நாம் மூவரும் இடப்புறம் இருந்த டாக்டர் சங்கர், டாக்டர் சுந்தர் என்பதை படித்தாள். மூன்றாவதாக முறவலித்தபடி நின்ற கிரிதரனை வைத்து விழுவாங்காது பார்த்தாள். நேரிலே அவனை பார்த்துவிட்டது போன்ற மகிழ்ச்சி மனத்தில். பரவாயில்லையே, இந்த பொறுப்பெல்லாம் டாக்டர் உன்கிட்ட கொடுத்திருக்கிறார் போலிருக்கே. வேடிக்கையாக கேட்டுவிட்டு மீண்டும் அவள் படத்தை பார்த்தாள். இன்னும் சிறிது நேரம் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்று ஆவல். மாரப்பா, நீயும் கொஞ்சம் காஃபி சாப்பிடு என்று அத்தை குரல் கொடுத்ததும் சற்றென்று அறைக்குள் படத்தை வைத்துவிட்டு கூடைகளுடன் பின்பக்கம் சென்று விட்டாள் சந்தியா. மாரப்பனுடன் காய்களை சேகரித்து கொண்டிருந்த போது அவளால் மௌனமாக இருக்க முடியவில்லை. டாக்டர் தம் கிளினிக் சாவியை உன்கிட்டே கொடுத்துட்டு போயிருக்காரா என்று கேட்டாள். ஆமாம் அம்மா, அவர் வர இன்னும் ஒரு வாரம் பிடிக்கும். நல்லா இருக்கு, ஒரு டாக்டர் இப்படி நினைச்சப்ப ஊருக்கு புறப்பட்டு போய்விட்டால் அவர்கிட்ட வைத்தியம் செய்துக்கிற நோயாளிங்க கதி. அதுக்கு தான் தினசரி பூதலூர் கிளினிக்கிலிருந்து இன்னொரு டாக்டர் வந்து பார்த்துக்க ஏற்பாடு பண்ணிட்டு போயிருக்காரு. என்னம்மா அப்படி சொல்லிட்டீங்க? டாக்டர் ஐயாவுக்கு தான் நோயாளிகளின் மேலே ரொம்ப அக்கறை. அப்போ சாவியை ஏன் உன்கிட்ட கொடுக்கணும்? என் மேலே அத்தனை நம்பிக்கை. நான் தான் கிளினிக்கு தினமும் கூட்டி சுத்தப்படுத்தி தண்ணி பிடிச்சி வச்சு நோயாளிகளை உட்கார வச்சு கவனிச்சுக்கிறேன். அந்த புது டாக்டர் வந்து 2 மணி நேரம் பார்த்து விட்டு போயிடுவார். மறுபடியும் அறையை சுத்தம் செஞ்சு அடுத்த நாளுக்கு தயார் செய்ய வேண்டாமா? முந்தா நேற்று கொஞ்சம் சுண்ணாம்பு வாங்கி சுவருக்கு வெள்ளை அடித்தேன். இப்போ கிளினிக் பார்க்க நல்லா துப்புரவாக இருக்குது. அந்த ஃபோட்டோவுக்கு கண்ணாடி போட்டு ஆணியிலே மாட்ட போகிறேன். 4 பேர் பார்க்க வேண்டாமா? ஏம்மா, நீங்கள் பூதலூர் கிளினிக்கை பார்த்துருக்கீங்களா? அதை பார்க்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படலை. நல்ல வேலை. ஏன் கேட்கிற? அங்கே நோயாளிங்க வந்து உட்கார ஒரு பெரிய அறை இருக்குது. அதன் சுவரிலே அழகான படங்களை மாட்டி வச்சுருக்காங்க. ஒரு கண்ணாடி தொட்டியில் மீன் குஞ்சுங்க அழகாக சுற்றி வர்றதையே நாள் பூரா பார்க்கலாம். அட, அது மாதிரியெல்லாம் செய்ய ஆசைப்படுறாரு அவங்க டாக்டர். இப்போ எடுத்திருக்கிற இடம் ரொம்ப நெருக்கமாக இருக்குமாறப்பா. தொழில் இந்த ஊரில் நல்லா பிடிச்சிக்கிட்டா இங்கே பூதலூர கிளினிக்கை போல் ஒரு பெரிய வீட்டிலே வசதியாக கிளினிக் வைக்க ஆசைப்படுறேன் அப்படின்னார். டாக்டர் கிரிதரன் உன்னை தன் பிஏவாக வச்சிருக்காரா? சிரித்தாள் சந்தியா. அப்படின்னா என்னம்மா? மாரப்பன் குழப்பத்துடன் விழித்தான். அப்படின்னா அவருடைய அந்தரங்க காரியதரிசி, அவரது வேலைகளை கவனித்து அவருக்கு எல்லா வகையிலும் உதவுற ஒரு நெருக்கமான ஊழியர்னு அர்த்தம். அதேனோ டாக்டர் ஐயாவுக்கு என் மேலே நம்பிக்கை. சேலத்திலிருந்து வந்த ஒரு அம்மா இங்கே தன் உறவுக்காரங்க வீட்டிலே வந்த இடத்துல சீக்காயிட்டாங்க. டாக்டர் 3 தபா அவங்கள போய் பார்த்தாங்க. அவங்க நல்லாயிட்டாங்க. டாக்டர் ஊருக்கு போயிருப்பதனாலே அந்த அம்மா என்கிட்ட ஃபீஸை கொடுத்துட்டு நேற்று சேலம் போனாங்க. பரவாயில்லை, பில் கலெக்டர் வேலையும் செய்கிற. இதுக்கெல்லாம் டாக்டர் ஏதாச்சும் முறவழித்தாள் அவள். ஓ, அவர் எனக்கு மாதம் ஒரு சின்ன தொகையை ஊதியமாக கொடுக்கிறார். அதை தவிர என் குழந்தை குட்டிக்கு நாமா தேவைப்பட்டப்ப வைத்தியம் செய்கிறார். அவர் ரொம்ப நல்லவர் அம்மா. ஒரு நாளைக்கு நான் ரொம்ப துணிச்சலாக கேட்டுட்டேன். உங்களுக்குன்னு ஒரு வீடு வாசல் வேணாமான்னு கேட்டேன். ஒரு பெரிய வீடாக வாடகைக்கு பார், அல்லது விலைக்கு கிடைச்சாலும் சொல்லுனார். அதை சொல்லலை ஐயா, உங்களை பொறுப்பாக கவனித்து வீட்டிலே விளக்கேற்ற ஒரு மகராசி வேண்டாமா? நீங்கள் கல்யாணம் கார்த்தி செஞ்சுக்கிறதா உத்தேசம் இல்லையான்னு கேப்பாட்டுன்னு கேட்டுட்டேன். நான் எங்கே போய் பெண் தேடுவேன் சொல்லுன்னு சிரிச்சார். இந்த கிராமத்திலே தேடிக்கிறது, அப்போ தான் நீங்கள் இங்கேயே இருப்பீங்க, ஏழை எளியவங்களுக்கு நல்ல வைத்திய உதவி கிடைக்கும் அப்படின்னேன். நீயே எனக்கு சரியான இடம் பார்த்து சொல்லேன் அப்படின்னு சிரிச்சார். நான் சொல்கிற இடம் உங்களுக்கு பிடிக்கணுமே. நானும் கேலியாக துணிஞ்சு சொல்லிவிட்டேன். அவர் மூஞ்சியே அப்போ பார்க்கணுமே, சேவேலைன்னு ஆயிடுச்சு. எங்கள் அத்தானையும் மிஞ்சி விட்ட தரகு வியாபாரியாகி விட்ட மாறப்பா, நீ என்ன சொல்ல இப்படி சுற்றி வளைக்கிறேங்கிறது புரியறது. டாக்டர் இங்கே வந்து போவதும் காரில் என்னை கூட்டி கொண்டு வந்து விடுறதும் தெரிஞ்சு நீ மெல்ல என் மனசை ஆழம் பார்க்குற. அந்த காலத்திலே மயில் குயில்களை தூது விடுவாங்களாம். டாக்டர் தமது எடுபிடியையே தூது விட்டிருக்காரா? படபடவென்று சொல்ல துடித்தாள். அவளது பேச்சை கேட்டு மனசில் இருந்த கற்பனையின் இன்பத்தில் திளைத்து போனாள். சிவந்து போன தன் முகத்தை மறுபக்கம் திருப்பி கொண்டாள். மாரப்பா, நேரமாச்சு, கூடைகள் கொண்டு உள்ளே வை.
உத்தரவு போட்டுவிட்டு தோட்டத்துக்குள் விடுவிடுவென்று சிறிது தூரம் நடந்தாள். அன்று ஒரு நாள் காலை அந்த மல்லிகை பந்தல் அருகே நின்றபடி அவன் பேசியது அத்தனையும் நினைவுக்கு வந்தது. மலர் ஒன்றை கிள்ளி மெல்ல முகர்ந்து நின்றாள். ரொம்ப வாசனையாக இருக்கே, இது மாதிரி பூவை நான் பார்த்ததில்லை. இது என்ன வகையை சேர்ந்த மலர், பேர் என்ன? அன்னைக்கு கோயில் அர்ச்சகர் சொன்னாரே. அவள் முடிக்காது திணறியது. ஆமாம், நினைவிற்கு காமபானம்னு பேருன்னு சொன்னார் என்று சொன்னபடி அவளை விழுங்கி விடுவது போல பார்த்தான். அந்த பார்வை அவளை எப்படி மயக்கிவிட்டது. அந்த சின்ன பெண் ராதிகா கேட்டாலே, காதல் என்பதை பற்றி என்ன நினைக்கிறீங்க டீச்சர்னு? இப்போ பதில் நல்லாவே சொல்ல முடியும். காதல் என்பது இன்பமும் துன்பமும் கலந்த ஒரு விசித்திர உணர்வு. அதை அனுபவிச்சால்தான் புரியும். ச்சே, என்னத்துக்கு கண்களில் நீர்? இப்போ என்ன ஆயிட்டுது? கிரிதரன் அமெரிக்காவுக்கா போயிருக்கார்? அண்டையில் இருக்கும் பம்பாய் போயிருக்கார். இன்னும் ஒரு வாரத்திலே பறந்து வந்து விடுவார். மாரப்பனுக்கு கூட அவள் மனம் புரிகிறது. கிரிதரனுக்கு இன்னமும் புரியலையா? எல்லாத்துக்கும் ஒரு வரைமுறை இருக்கே. சந்தியா, அத்தை உரத்த கூப்பிடுவது கேட்டது. கன்னத்தில் உருண்ட கண்ணீர் துளிகளை சற்றென்று துடைத்து கொண்டு உள்ளே வேகமாக விரைந்தாள்.